ரேஷன் அட்டையில் பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம், கைபேசி எண் மாற்றம், பெயர் நீக்கம் ஆகியவற்றை மேற்கொள்ள மார்ச் மாதத்திற்கான முகாம் நாளை மண்டல உதவி ஆணையர்கள் அலுவலகங்களில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ajith அவர்களுக்கு மதுரை kerala விலிருந்து வந்த சிறப்பு மருத்துவர்கள் மூளையில் இருந்த சிறிய கட்டியை நாலு மணி நேர தீவிர அறுவை சிகிச்சை செய்து அகற்றினார்கள் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. மகளிர் தினத்தை முன்னிட்டு சமையல் உபயோக சிலிண்டர் விலை ரூபாய் நூறு குறைக்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்டு சிலிண்டர் விலை குறைப்பு லட்சக்கணக்கான பெண்களின் நிதிச்சுமையை குறையும், அவர்களின் வாழ்க்கையை எளிதாக்கும் என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் பாரத பிரதமர் narendra modi. தனது கணவர் விக்னேஷ் சிவனை அன்ஃபாலோ செய்தும் I am lost என்று பதிவிட்டும் சினிமா ரசிகர்களை குழப்பமடைய செய்த நடிகை நயன்தாரா தற்பொழுது விமானத்தில் பயணிக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து travelling with my boys after so long என்று பதிவிட்டு தன் கணவனுடனும் குழந்தைகளுடனும் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்து பல்வேறு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகை நயன்தாரா. டெல்லி, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் வைரஸ் தொற்று பரவுவதற்கான சீதோஷ்ண நிலை நிலவுவதால் கடந்த பதினைந்து நாட்களில் நானூற்றி ஐம்பத்தொம்போது புதிய கொரோனா தொற்றுக்கள் பதிவாகியுள்ளதால் சுகாதாரத்துறை பொதுமக்களை எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளது. கொரோனா பரவலை தடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களின் மகன் சஞ்சய் லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் படத்தை இயக்க உள்ளார். இப்படத்திற்கான ப்ரீ புரொடக்ஷன் ஒர்க் முடிவுற்ற நிலையில் துல்கர் சல்மான், விஜய் சேதுபதி ஆகியோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் அவர்களின் கால்ஷீட் ப்ராப்ளம் இருப்பதை உணர்ந்து அநேகமாக விக்ரம் மகன் துருவ் விக்ரம் இப்படத்தில் நடிக்க வைப்பார்கள் என்று தெரிய வந்துள்ளதாக சினிமா நாரதர் செய்தி சொல்லுகிறார்.
அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்வு மத்திய அரசு ஒப்புதல். திமுக அரசுக்கு எதிராக பனிரெண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் போராட்டத்தை நடத்த உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கருணாநிதி என்ற பெயரை எடுத்துவிட்டால் கனிமொழி யார்? அப்பா கட்டி கொடுத்த வீட்டில் வாழும் அவருக்கு பிரதமரை பற்றி பேசும் தகுதி இல்லை, அண்ணாமலை விமர்சனம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை மறுநாள் நேர்காணல் நடத்துகிறார். மக்களவை தேர்தலில் மதிமுகவுக்கு ஒரு சீட் ஒதுக்கீடு, தனிச்சின்னத்தில் போட்டி என வைகோ அறிவிப்பு.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பதட்டமடையாமல் நிதானமாக பேசவும். ரிஷபம், வீண் விவாதங்களை தவிர்ப்பதால் மன அமைதி கிடைக்கும். மிதுனம், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. கடகம், குலதெய்வ வழிபாடு கோடி நன்மை என்பதை உணர்வீர். சிம்மம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு. கன்னி, சில தேவையற்ற பிரச்சனைகளால் மன அமைதி கெடலாம். துலாம், அரசாங்க வழியில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்பு. விருச்சிகம், புதிய முயற்சிகளை எடுக்கும் முன்பு தீர ஆலோசித்து எடுக்கவும். தனுஷு, எவ்வளவு செலவு வந்தாலும் சமாளித்து விடும் அளவு பணம் வரும். மகரம், பழைய நினைவுகளை நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். கும்பம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியம் கெடும் வாய்ப்பு. மீனம், நீண்ட நாட்களாக முயற்சித்த ஒரு காரியம் நடக்க சாதகமான நிலை.